இன்றைக்கி எழில், அமிர்தா, நிலா மூணு பேரும் தாய்லாந்து கிளம்பிடுவாங்க. செழியன், ஜெனி ரெண்டு பேருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருமா சேர்ந்து அவங்கள வழி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் வந்து செழியனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஈஸ்வரி பாக்யாவை எவ்வளவு திட்டமோ அவ்வளோ திட்டி தீர்த்துடுவாங்க. கோபி என்ன சொல்வார்னா, யாருமே கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, யாராச்சும் பெரிய லாயரை வச்சு எப்படியாவது செழியனை நான் வெளியில் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். கோபி திரும்பி வரும்போது செழியனோட வரமாட்டார். அப்போ பாக்யா, ஈஸ்வரி எல்லாரும் கேட்பாங்க செழியன் எங்கன்னு. ஜெனியும் கேட்பாங்க. அப்போ கோபி என்ன சொல்வாருன்னா, செழியனை வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா அவன் அரசியல்வாதியாக இருக்கிறதுனால அவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க, அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுனால பெரிய பிரச்சனையாகும் போல இருக்க, மினிஸ்டர் லெவல் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே ஜெனி ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஜெனி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவை வரவழைச்சிருவாங்க. அவங்க அப்பாவும் பாக்யாவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, உங்களால் இப்போ கஷ்டப்படுறது என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் தான் அப்படின்னு சொல்வார். ஜெனியவும் திட்டுவார். உனக்கு எத்தனை தடவை சொன்னேம்மா, நம்ம வீட்லேயே என் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கலாம்ல, நீங்கள் இப்படி கஷ்டப்படுறதுக்கு தான் நீ இங்கே வந்தையா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஈஸ்வரியும் சும்மாவே இருக்க மாட்டாங்க. இனியாவுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. இனியாவும் நிதிஷ், சுதாகர் மூணு பேரும் வந்துடுவாங்க. இனியா ரொம்ப வருத்தப்பட்டு அழுவாங்க. சுதாகரும் அவர் பங்குக்கு பாக்யாவை திட்டுவார். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஹோட்டல் ஆரம்பித்தா இப்படி தான் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு ஆரம்பத்திலேயே எனக்கு தெரியும், நீங்கள் இந்த ஹோட்டல் பிஸ்னஸையே விட்டுருந்துருக்கணும், ஆரம்பிச்சிருக்கவே கூடாதுன்னு அவர் பங்குக்கு அவரும் திட்டி முடிச்சிருவார். பாக்யாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாது, எதுவுமே வாயை திறந்து பேச மாட்டாங்க. சுதாகர் ரொம்ப நல்லவர் மாதிரி நானே ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். கோபியும் ஈஸ்வரியும் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சுதாகர் என்ன சொல்வாருன்னா, நான் சொந்தக்காரனாக போயிட்டேன், நான் அதை எப்படி சும்மா இருக்க முடியும், நான் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணிவிட்டு வச்சதும் ஈஸ்வரி என்னன்னு கேட்பாங்க. அப்போ சுதாகர் என்ன சொல்வார்னா, வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், இது மினிஸ்டர் லெவல் வரைக்கும் போயிடுச்சு, பிரச்சனை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதோட இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சது.